இந்த சாறு மட்டும் வாரத்தில் ரெண்டே நாளைக்கு குடிச்சிங்கன்னா உங்கள் நாடி நரம்புகள் அத்தனையுமே நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். ஆண்மை சக்தி என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மருத்துவத்துக்கு ஒரு மூன்று நெல்லிக்காய் எடுத்திருக்கிறோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்காங்க, சதப்பகுதி மட்டும். இந்த நெல்லிக்காயை டெய்லியும் நம்ம சாப்பிட்றதுனால உடல்ல இருக்கக்கூடிய ரத்தம் அத்தனையும் நல்லா சுத்தமாகுங்க. ரத்த சோகை பிரச்சனை என்பது இருக்காது, ரத்த கொதிப்பு பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி அற்புதமான பலனை தரக்கூடியது தான் நெல்லிக்காய். வைட்டமின் சி சத்துக்களை ரொம்ப அதிகமாக கொண்டுள்ளது. நம்மளுடைய கண் பார்வை கோளாறுகளை முழுமையாக சரியாக்குங்க. முடி கொட்டக்கூடிய பிரச்சனையும் இது நல்லாவே கியூர் பண்ணும். சர்க்கரை வியாதி என்பதை முழுமையாக குறைச்சி ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை கூட்டக்கூடிய அற்புதமான நன்மைகள் கொண்டது. கட் பண்ணி எடுத்துருக்க மிக்சி கப்பில் சேர்த்திக்காங்க. பிறகு ஒரு பத்து மிளகு இதோட சேர்த்திக்கலாம். பிறகு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்திக்காங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துருக்கிறோம். இதை மட்டும் நீங்கள் வடிகட்டி வாரத்தில் ரெண்டே நாளைக்கு ஒரு டம்ளர் விகிதம் வெறும் வயிற்றுல குடிங்க. உங்களுடைய குடல் புண்கள் முழுமையாக சரியாகும். சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய பானம் தான். கண்டிப்பாக எடுத்துக்காங்க.